ஹாய், ஏன்னா Malar Amma Samayal சேனலில் அம்மாவுக்கு பதிலாக பையன் நிற்கிறான்னு பார்க்குறீங்க. அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருந்தாங்க, தங்கச்சி வீட்டுக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சில வீடு அங்கே வந்து அங்கே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து கோயம்புத்தூருக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க திரும்பவும். எப்பவுமே அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஊருக்குலாம் ஒரு 4-5 மணி நேரம் ட்ராவல் தான் அப்படின்னா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருவாங்க. வழியில எதுவுமே சாப்பிடவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் அவங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. சரி, ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடு, குழம்பு, ஒரு பொரியல், இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி மெனு எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பருப்பு குழம்பு செய்யலான்னு இருக்கேன். அதாவது சாம்பார்னு சொல்லுவோம், அது பருப்பு குழம்பு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் வச்சுட்டு போனார் அப்பா, நீ வேணா செஞ்சு சாப்பிட்டு விடு அப்படின்னு. அதை அப்படியே வச்சிருந்தேன். ஏன்னா நான் அப்பப்போ முட்டைலாம் செஞ்சு சாப்பிட்டதுனால உருளைக்கிழங்கு அப்படியே தான் இருக்குது. அந்த உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் செய்ய போகிறேன். ஒரு சின்ன குட்டி விளாக் தான், பார்த்துடலாம். சாப்பாட்டுக்கு முன்னாடியே வந்து நான் அரிசி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நமக்கு பொரியலுக்கு தேவையான உருளைக்கிழங்குங்களை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டே போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக செஞ்சால் தான் எப்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ டக்கு டக்குன்னு பருப்பெல்லாம் கழுவி போட்டு குக்கரில் விசில் வச்சுட்டோம்னா நம்ம பருப்பு குழம்பு செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதை டக்குன்னு செஞ்சிடலாம். பருப்பு குழம்புக்கு எப்பயும் போல் துவரம் பருப்பு ஒரு குட்டி கிளாஸில் கொஞ்சமாக கழுவிட்டு வந்துடுவோம். பருப்பு கழுவி எடுத்தாச்சு. இது கூட வந்து தக்காளி ஒரு 1 இல்லை 1.5 தக்காளி, அப்புறமா பூண்டு, இது மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் சாப்பாடும் வச்சுட்டோம்னா சீக்கிரம் ஆகிடும். ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிடலாம். கொஞ்சம் துவரம் பருப்பு, ஒரு 1.5 தக்காளி, அப்புறமா பூண்டு உரிக்க தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அப்பா வந்து சின்ன சின்ன பூண்டாக வாங்கி வச்சுட்டு போயிட்டுக்கிறாரு. அதனால் எனக்கு அது கொஞ்சம் உரிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இதெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, அவ்வளோதான். இப்போவே எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி இப்போவே ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வச்சோம்னா ஒரு 4-5 விசில் விட்டால் வேக வச்சிட்டோம்னா டப்புன்னு வெந்துடும். பார்த்தீங்கன்னா சாப்பாடும் ஒரு பக்கம் வச்சுட்டேன், பருப்பு ஒரு பக்கம் வச்சுட்டேன். 2 விசில் இறங்குறதுக்குள்ள மெயினான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி நம்ம பொரியலுக்கு தேவையான அளவுக்கு சைஸாக கட் பண்ண போகிறோம். அதுதான் வேலை. என்னதான் நம்ம அப்பா அம்மா கிட்ட வந்து சமைச்சிட்டு நல்ல பேர் வாங்கினாலும் கடைசியில் கிச்சன் வந்து கேவலமாக இருந்துன்னு வைங்களேன், மொத்த நல்ல பேரும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நம்மளை வச்சு செஞ்சு விட்டுருவாங்க, திட்டி விட்டுருவாங்க. என்னடா இவ்வளோ கேவலமாக வச்சிருக்கேன். அதனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே நீட் பண்ணி வச்சுட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் திட்டு வாங்குறதும் கம்மியாகும். அதே நேரத்தில் செஞ்சதுக்கும் கொஞ்சம் பாராட்டும் கிடைக்கும். ஸோ அடுத்த கட்டமாக நான் வந்து ஸ்லைஸாக வெட்ட போகிறேன். குட்டி குட்டியாக வெட்டிட்டு நம்ம பொரியலுக்கு தேவையானதை பார்த்துக்கலாம். சாப்பாடு ஒரு விசில் வந்துருச்சு. அடுத்து பருப்பெல்லாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு பருப்பு வந்து நான் தாளிக்க போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். டக்குன்னு கட் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். பார்த்தீங்களா, நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு உருளைக்கிழங்கை 2ஆக போட்டு அதையும் 4ஆக போட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து பொரியலுக்கு, இது வந்து வறுவலுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வறுத்துட்டு கடைசியாக கொஞ்சம் கொஞ்சம் மசாலா மட்டும் போட்டோம்னா வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். கீழே பருப்பும் வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சிருக்க கடாய் சூடானதுமே எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து எண்ணெயிலே தான் இதை வந்து வதக்க போகிறோம். சொன்னாங்களா, எண்ணெயிலே தான் நம்ம வதக்க போகிறோம். ஸோ தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே சீரகம் கொஞ்சம், இப்போ நாம் கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு, இது கூட மெயினாக கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வதங்கும் போதே நம்ம போட்டுட்டோம்னா உப்பு நல்லா பிடிச்சிக்கும் பாருங்கள். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பரபரப்பாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ண போகிறேன் பருப்பு. இந்த பக்கம் அவ்வளோதான். இதை மூடி வச்சு மூடி வச்சு நம்ம வந்து வதக்கணும்னா நல்லா எண்ணெயிலே வெந்துடும். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. ரொம்ப வந்து மொறுமொறுன்னு ரொம்ப காரமாக செய்யணும்னா நீங்கள் செய்யலாம். நல்லா மசாலாலாம் போட்டோம். இது வந்து கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகும். இருக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக ஆகிடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஸ்டீம் இறங்கிடுச்சு. இந்த பக்கம் பருப்பும் ஸ்டீம் இறங்கிடுச்சு. சூப்பர். இப்போ இது வந்து லைட்டாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து இருக்குது கடையிறதுக்கு. குக்கரில் வச்சே கடைஞ்சிடறேன் நான். இல்லைனா பருப்பு மத்தில் போட்டு கூட கடைஞ்சிக்கலாம். குக்கர்லேயே வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு கடைஞ்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சும்மா லைட்டாக இது இவ்வளோ வச்சு சாப்பிட்டா கூட அந்த பருப்பு குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மசால் போட்டு நல்லா வந்து இப்போ 2 நிமிஷம் வந்து வதங்கிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிக்கிறதுக்கு குண்டா அப்படியே வந்து சாம்பார் எடுத்து ஊற்றிடலாம். தாளிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய், வெங்காயம் வந்து நல்லா பொன் வறுவலாக வதங்கணும். அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கடுகு, பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றும் பாதியாக அப்படியே கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். இவ்வளோ வெங்காயம் தேவையில்லை, கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டேன். அதனால் இருக்கிற கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அந்த மாதிரி வதக்கி விட்டுருவோம். சாப்பாடு ஸ்டீம் இறங்கிச்சின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இதை எடுத்து இப்போ நம்ம வந்து ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு பொன்னுரெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் மெயின் ஐட்டமே பார்த்தீங்கன்னா அம்மா அரைச்சி வச்சிருக்க வீட்டு மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட போகிறேன். காரத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இதுதான். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சம், உப்பு லைட்டாக. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்பை ஊற்றிடலாம். இந்த மிளகாய்த்தூள் சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து இந்த வெங்காயம் எண்ணெயோடு சேர்ந்து வதங்குறது தான் இது வந்து ஹைலைட்டான டேஸ்ட்டே. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம லைட்டாக கடைஞ்சி வச்சுருக்க இந்த பருப்பு சேர்த்துருவோம். சும்மா மனம் வந்து இந்த வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எண்ணெயில் வதக்கி போட்டதுனால பார்த்தீங்கன்னா மனம் சூப்பராக இருக்கும். பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஏன் கடையிலன்னு கேட்கலாம். எனக்கு ரொம்ப நைஸாக கடைஞ்சாலும் பிடிக்காது. என்னதான் அவங்களுக்காக செஞ்சாலும் நம்மளும் சாப்பிடுவோம் இல்லையா, அதனால் ஒன்றும் பாதியாக தான் கடைஞ்சி வச்சுருக்கேன். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கறதுனால தான் இந்த சாம்பாருங்களில் பருப்பு குழம்புல டேஸ்ட்டே மாறுது. ஸோ ஊற்றின தண்ணியோடவே நல்லா ஒரு 2 கொதி கொதிட்டோம், ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு பொரியல் வறுவல் ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் ஒரு கொதி வந்தால் சாம்பாரும் சூப்பராக, அதாவது பருப்பு குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், இதோட சமையல் முடிஞ்சது. ரொம்ப ஷார்ட்டாக ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்தில் முடிச்சிட்டோம் ஒரு சமையலை. ஏன்னா அரிசி சீக்கிரமே ஊற வச்சதுனால முடிஞ்சது. இப்போ அவங்க வர நேரம் எப்போன்னு தெரியல, வந்துட்டே இருக்காங்க. வந்த உடனே அவங்க கிட்ட இதை சாப்பிட சொல்லி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு போல, வழக்கம் போல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி அம்மா வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஹாய்,
எல்லோருக்கும் வணக்கம்.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஸ்பெஷல் என்ன? பிரியா ஸ்பெஷல் எல்லாம் கிடையாது.
ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? அதுதான் சொல்லணும். ம்
பிரியா வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பாருங்களேன் எப்படி வந்திருக்கிறோம்.
வெயில் ஜாஸ்தி.
காலையில் 10:30 மணிக்கு கிளம்புனாங்க. இப்போ வந்து 5:30 மணிக்கு வந்துட்டோம்.
5:30.
5:45க்கு 5:30 5:45 ஆயிடுச்சு. தாங்க முடியல வெயில், ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். மதிய இடையில வந்து எங்கேயும் சாப்பிடவும் முடியல. அந்த பஸ்ஸில் வரும்போது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை. நாங்கள் வரத்துக்குள்ளே காது அடப்பாயிடுச்சு. சரி எப்போ போய் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்த்தா என்னுடைய பையன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பசியோடு வந்ததுக்கு சூப்பராக ஒரு சமையல் செஞ்சு வச்சுக்கிறாங்க.
நான் நைட்டுக்கு போயிட்டு செய்யலாம் அப்படின்னு தான் கணக்கு போட்டேன். நான் நைட்டு போயிட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு ஒரு பொரியல் எதுனா செய்யலாம், இவங்க டயர்டாக இருப்பாங்க, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், சரி நம்ம போய் செஞ்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டால் எனக்கு முன்னே அவன் செஞ்சு வச்சுட்டு இருக்கான் உஷாரா.
கணக்கு ஆனால் பாருங்க, நல்லா சூடாக சாதம் வடித்து வச்சுட்டாரு தம்பி. என் பையன் இந்த அளவுக்கு செய்வான்னு நினைக்கவே இல்லை. உருளைக்கிழங்கு பொரியல், அதாவது அவன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறான். அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டு அப்படியே எண்ணெயிலே பொரியல் பண்ணிட்டான் மாதிரி இருக்குது.
இதை என்னைக்கே ஃப்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணியிருக்கான்.
ஏ கடையெல்லாம் கடையில் மாதிரி பருப்பு வேக வச்சு தாளிச்சிட்டான் மாதிரி இருக்குது அப்படியே. இந்த மாதிரிலாம் எவ்வளோ லாங்கில் போயிட்டு வந்தாலும் இப்படி ஒரு டயர்டு ஆனதே இல்லைங்க. அது என்னன்னு தெரியல, பயங்கரமான வெயில், ஒன்றுமே முடியல. வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் முகம் கழுவிட்டு படுத்துட்டேன். சரி அவன் சாப்பாடு செஞ்சு வச்சிட்டுமா, சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால என்னடா சாப்பிடு சாப்பிடுன்றானு சொல்லிட்டு வந்து பார்த்தா சூப்பராக சமைச்சு வச்சுட்டுக்கிறான். போய் சாப்பிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் உடம்பே தாங்கும். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் நம்ம கிச்சனு.
நம்ம கிச்சன் பாருங்க, பிரியா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் பிரியா வந்து அனுப்பும்போது நல்லா சந்தோஷமாக போயிட்டு வாங்கம்மான்னு அனுப்பிச்சா. அங்கே வந்ததுக்கப்புறம் ஒரே அடையாளம். ஏன்னா ரொம்ப 15 நாளுக்கு மேலே இருந்துட்டோம். நான் இந்த முறை நான் போயிட்டு பிரியா கூட நான் போய் 15க்கு மேலே ஆயிடுச்சு.
15 மேலே ஆயிடுச்சு.
நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே அது கூடவே இருந்ததுனால எல்லாம் நானே செஞ்சு நானே பார்த்து விதவிதமாக சமைச்சு போட்டு நல்லா கூடவே வச்சுருந்துட்டு எங்களை அனுப்பிட்டு ஒரே அழையம்.
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் நாங்கள் பாதி தூரம் வந்துட்டு பெருப்பு ஃபோன் பண்ணோம், இந்த அளவுக்கு இங்கே வந்திருக்கோமா போயின்னு இருக்கிறோம் அப்படி எப்படி பண்ணுறேன்னா நான் இன்னும் தெரிஞ்சே வரலம்மா, எப்படி சொல்கிறது அந்த இதுலேருந்தே வரல. நீங்கள் போனவுடனே நான் வந்து படுத்துக்கிட்டு எனக்கு ஒரே அழையாக வந்துச்சு, அழுதுனே தான் இருக்கிறேன் இன்னும் அப்படி இந்த அவ்வளோ நேரம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுவே ஒரு மாதிரி எனக்கு மனசுக்கு இதுவாகிடுச்சு, குழந்தை விட்டுட்டு வந்து.
சரி, இப்போ நீ ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடு.
ஆமாம், என்ன பண்ணுறது, இப்போ நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாதான், ஏன்னா மதியம் சாப்பிட்லைங்களா. இப்போ 9 மணிக்கு பிரியா வீட்டில் சாப்பிட்டு 10:30 கிளம்பணும். இதுக்கு இடையில வரைக்கும் ஒரு 2 இடத்துல தண்ணி மட்டும் சும்மா அப்படி ஐயோ அதிகமாக தண்ணி குடித்தாலும் பஸ்ஸில் யூரின் போனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாலும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நெஞ்சு நினச்சிட்டு வந்தது. சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து நம்ம வீட்டில் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கலாம்.